இப்படியெல்லாம் கூட விலை உயருமா என அதிரும் அளவிற்கு உச்சத்தை எட்டியிருந்த தங்கத்தின் விலை கடந்த சில நாட்களாக சரிவை சந்தித்து வருகிறது. இந்த ஆண்டின் தொடக்கத்திலிருந்து தற்போதைய சரிவிற்கு முன்பு வரை தங்கத்தின் விலை 50 முதல் 60% வரை உயர்ந்திருந்ததாக தரவுகள் கூறுகின்றன. இன்றைய நிலவரப்படி 24 கேரட் தங்கத்தின் விலை ஒரு கிராமுக்கு சுமார் 12,338 ரூபாயாக இருக்கிறது. 22 கேரட் தங்கமும் ஒரு கிராமுக்கு சுமார் 11,299 ரூபாயாக இருக்கிறது. இந்த எதிர்பாராத சரிவிற்கு பல்வேறு காரணங்களும் கூறப்படுகின்றன. முதலாவதாக, உலக அளவில் கடந்த சில நாட்களாக பங்குச்சந்தைகள் உச்சத்தை எட்டி வருகின்றன. அரசியல் பதற்றங்கள் குறைந்து பங்குச்சந்தைகள் மீண்டும் ஏற்றத்தை சந்தித்து வரும் சூழலில் முதலீட்டாளர்களின் கவனம் தங்கத்தை விடுத்து பங்குச்சந்தைகள் பக்கம் திரும்பியிருக்கிறது. எனவே தங்கத்தை விட அவர்கள் அதிகம் பங்குகளில் முதலீடு செய்ய தொடங்கியிருக்கின்றனர். இரண்டாவதாக, நிதிச்சந்தையில் ஏற்பட்டிருக்கும் பணத்தட்டுப்பாட்டின் காரணமாக முதலீட்டாளர்கள் தங்கத்தை விற்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டு இருப்பதாக கூறப்படுகிறது. இதனாலும் தங்கத்தின் விலை தற்போது சரிவை சந்தித்து வருகிறது. அதே நேரம் அமெரிக்க டாலரின் மதிப்பு வலுவடைந்து இருப்பதும் தங்கத்தின் விலை குறைந்ததற்கான ஒரு முக்கிய காரணம் என நிதி வல்லுநர்கள் கூறுகின்றனர். இப்படி தங்கத்தின் விலை சர்வதேச நிகழ்வுகளால் மாறுபடுகிறது என்றால் அதன் விலையை நிர்ணயம் செய்வது யார்? தங்கத்தின் விலை முக்கியமாக லண்டன் புல்லியன் மார்க்கெட் மற்றும் நியூயார்க் கமாடிட்டி எக்ஸ்சேஞ்ச் ஆகியவற்றில் நிர்ணயிக்கப்படுகிறது. உலக அளவில் தங்கத்தின் விலைக்கு இவைதான் அடிப்படை அளவுகோலாக இருக்கின்றன. இங்கு நிர்ணயிக்கப்படும் விலைதான் உலக அளவிலான தங்கத்தின் விலையை தீர்மானிக்கிறது. அதோடு தங்கம் உலக அளவில் அமெரிக்க டாலரில் விற்பனையாகிறது. எனவே டாலரின் மதிப்பு சரிந்தால் தங்கத்தின் விலை உயரும், டாலரின் மதிப்பு உயர்ந்தால் தங்கத்தின் விலை இறங்கும். பல நாடுகளின் மத்திய வங்கிகளும் தங்கத்தை கையிருப்பாக வைத்திருக்கின்றன. எனவே உலக நாடுகளின் மத்திய வங்கிகள் தங்கம் அதிகம் வாங்கினால் அதன் விலை உயரும், விற்றால் விலை குறையும். இதுபோக உள்ளூர் தேவையும் தங்கத்தின் விலையை நிர்ணயிக்கும் காரணியாக இருக்கிறது. இப்படி சர்வதேச சந்தை விலை, டாலர் மதிப்பு, உள்ளூர் தேவை போன்ற காரணங்கள் தான் தங்கத்தின் விலையையும் அதன் ஏற்ற இறக்கத்தையும் தீர்மானிக்கின்றன. சரி, தற்போதைய சூழலுக்கு வருவோம். கடந்த சில நாட்களாக தங்கத்தின் விலையில் ஏற்பட்டுள்ள சரிவு அதனை சுற்றி பல்வேறு கேள்விகளுக்கு வித்திட்டிருக்கிறது. குறிப்பாக தங்கத்தை வாங்க விரும்பும் சாமானியர்களுக்கு இந்த விலையிறக்கம் சாதகமான சூழலை உருவாக்கியுள்ளதாக பலர் கூறுகின்றனர். ஆனால் தங்கத்தை ஆபரணங்களாக வாங்கி சேமிக்க விரும்பும் நபர்களுக்கு இந்த விலை ஏற்றமோ இறக்கமோ சிக்கலை தராது என்றும் அதனை முதலீடாக எண்ணி வாங்குபவர்கள்தான் இந்த ஏற்ற இறக்கம் குறித்து ஆலோசிக்க வேண்டியிருக்கும் என்று கூறுகிறார் நிதி நிபுணர் ராஜேஷ்.
ஸோ gold வாங்குறதுக்கு ரைட்டான டைம் அப்படின்னு எதுவுமே கிடையாது. அது ஏன் சொல்கிறேன்னா, gold is a safety tool. நாளைக்கு நம்ம போர்ட்ஃபோலியோவில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்து, இல்லை மார்க்கெட்டில் ஏதாவது ப்ராப்ளம் வந்து எல்லாமே இறங்குச்சுனாலும், gold will be the only one that is going to solve you. Always whenever you have money, உங்கள் போர்ட்ஃபோலியோவில், டோட்டல் போர்ட்ஃபோலியோவில் 10%க்கு gold இல்லைன்னா ஆல்வேஸ் ஸ்டார்ட் அக்யூமுலேட்டிங். Gold வாங்குறதுங்கிறது எல்லாமே it's purely on a sentimental basis. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு வந்து நகையாக போட்டுக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் என் கையில் காசு இருக்கும் பொழுது நான் போய் அதை நகையாக வாங்கிப்பேன். I don't mind அந்த செய்கூலியோ சேதாரமோ, நாளைக்கு அந்த கோல்டு ரேட்டு ஏறுதோ இறங்குதோ அதை பற்றியெல்லாம் எனக்கு கவலையே இல்லை. இந்த மாதிரி நகை வாங்குறவங்களை we won't say them as investors. இன்னொரு சாரார் இருக்காங்க. அதாவது அவங்கெல்லாம் லைக் ஓகே, என்னுடைய போர்ட்ஃபோலியோவில் ஒரு சேஃப்டிக்காக நான் இத்தனை பர்சன்ட் gold வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க. இவங்கெல்லாம் என்ன செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா, they will either buy it as gold bars இந்த ஃபியூச்சர்ஸ் மார்க்கெட், இல்லாட்டி gold பீஸோ இல்லாட்டி சில்வர் பீஸோ இந்த மாதிரி வாங்குவாங்க. ஓகே, இந்த ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்கு. இந்த மாதிரி வாங்குறவங்க தான் நாளைக்கு கோல்டோட ப்ரைஸ் ஏறுமோ இறங்குமோ அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கணும். They have to time the market.
தங்கத்தை முதலீடாக வாங்குபவர்கள் சர்வதேச அளவில் நடக்கும் நிகழ்வுகளில் எவை தங்கத்தின் விலையில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் என்பதையும் தெரிந்து வைத்துக் கொள்வது நிச்சயம் அவசியம் என்கிறார் ராஜேஷ்.
உலகத்துல எந்த நாட்டுக்கு அகேன்ஸ்டா எந்த நாடு போர் தொடுத்தாலும் கோல்டோட ப்ரைஸ் ஏறும், ரைட்? யூஎஸ் மார்க்கெட்டு ரொம்ப டவுன் ஆச்சுன்னா கோல்டோட ப்ரைஸ் ஏறும். அதே மாதிரி யூஎஸ்ல டிப்ரெஷன் வர்ற மாதிரி ஏதாவது சினாரியோ வந்தால் கோல்டோட ப்ரைஸ் ஏறும். இந்தியாவிலையும் ஸ்டாக் மார்க்கெட் இறங்குச்சுன்னா, ஆனால் long term basis, short term basis எல்லாத்தையும் விட்டுருங்க. நீங்கள் வந்து மார்க்கெட்டுக்குள்ளே என்டர் ஆகிறதோ இல்லை கோல்டுக்குள்ளார என்டர் ஆகிறதோ நீங்கள் எப்போ பார்க்கணும் அப்படின்னு சொன்னால், when the large players, பெரிய பணக்காரங்க, லார்ஜ் இன்வெஸ்டர்ஸ் அவங்கெல்லாம் when they start moving money from market to gold or from gold to market. So இதுதான் நீங்கள் பார்க்க வேண்டியது. எங்கேயாவது உலகத்தில் ஏதாவது ஒரு மூலையில் ஒரு அன்சர்டனிட்டி, போர், மார்க்கெட்டு, டிப்ரெஷன், இந்த மாதிரி ஏதாவது வந்துச்சுனாலே you can always move to gold.
இது ஒருபுறம் இருக்க, தங்கத்தின் விலையில் ஏற்படும் இந்த ஏற்ற இறக்கம் சாமானியர்களுக்கு அதன் மீதான நம்பிக்கையை குறைக்க வாய்ப்புள்ளதா?
Gold அப்படின்னு பார்த்தா, கோல்டை வந்து நீங்கள் எப்படி ட்ரீட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால், அதை ஒரு சேஃப்டி நெட்டாக மட்டும்தான் அதை நீங்கள் ட்ரீட் பண்ணணும். Okay, it's a safe investment. Your capital won't go down. So first சொன்ன மாதிரி அந்த கோல்டை நம்ம சேஃப்டி நெட்டாக பார்க்கும்போது உங்களுடைய investment மொத்தமுமே நீங்கள் கோல்டில் போடாதீங்க அப்படின்னு தான் சொல்லுவோம். ஓகே, நாளைக்கு வேற ஏதாவது அவென்யூஸ் வந்து ஃபாலோ ஆச்சுன்னா அதுலேருந்து உங்களை சேஃப்கார்டு பண்ணிக்கிறதுக்கு தான் இந்த கோல்டே தவிர, gold is not a pure investment strategy at all.
இந்நிலையில் தற்போதைய சூழலில் தங்கத்தின் விலை 10% குறைவாக இறங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்காது என கூறும் ராஜேஷ், சர்வதேச அரசாங்கங்களும் உலகளவில் செயல்பட்டு வரும் பெரும் நிறுவனங்களும் தங்கத்தின் விலை ஒரு குறிப்பிட்ட அளவை விட சரிவதை என்றுமே அனுமதிக்காது என்று குறிப்பிடுகிறார். ஒருவேளை அப்படி ஒரு சூழல் உருவாகும் நிலையில் அதன் விலை ஏற்றத்திற்கான முயற்சியில்தான் பெரு நிறுவனங்கள் ஈடுபடுமே தவிர அதன் சரிவை அவை ஏற்காது எனவும் ராஜேஷ் தெரிவிக்கிறார்.